இந்த மாதிரி ரோட்ல ஆதரவு இல்லாமல் இருக்கிறவங்கள ரெஸ்கியூ பண்ணி லைஃப் லாங் அவங்களுக்கு வேணுங்கிறது எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்து பத்திரமா பார்த்துக்கிறதுக்காகவே ஒரு ஆசிரமம் சங்ககிரி ஒருக்காமலை அடிவாரத்திலேயே கட்டிட்டு இருக்காங்க அமுதசுடர் அறக்கட்டளை. இதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்காக நேரில் விசிட் பண்ணியிருந்தோங்க. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது சங்ககிரியில் இவங்களை தெரியாத ஆளுங்களே இல்லை. Because மரம் நடுறதுலேருந்து கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, ஆதரவு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஃபுட் கொடுக்கறதுன்னு நிறையா சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக நிறையா அவார்ட்ஸும் வாங்கியிருக்காங்க. பெத்த அம்மா அப்பாவையே ரோட்ல விடுற இந்த காலத்துல யாருன்னே தெரியாதவங்களை பாத்துக்கிறதுக்காகவே ஒரு ஆசிரமம் கட்டுறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. நம்ம அவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ண முடியலைனாலும் அவங்க கட்டுற இந்த ஆசிரமத்துக்கு நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணலாங்க. இந்த பில்டிங் கட்டுறதுக்கு தேவையான சிமெண்ட், மணல், ஜல்லி, ஆள்கூலின்னு நீங்க எதை செய்யணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை நீங்க தாராளமாக கொடுக்கலாங்க. நீங்க இந்த ஆசிரமத்துக்காக செய்யற சின்ன சின்ன உதவிக்கான பலனை என்னோட வீடியோஸ் மூலமா நான் ஃபியூச்சர்லயும் உங்களுக்கு காட்ட போறேன்னு நானும் கேரண்டி கொடுக்குறேங்க.